35 வருடங்கள் வெளிநாட்டில் வெயிலிலும் வியர்வையிலும் கஷ்டப்பட்டு உழைத்தேன். இனி ஊருக்குப் போய் நிம்மதியாக வாழலாம் என்று நினைத்தேன். ஆனா அது ஒரு கனவு மட்டும்தான் இருந்தது. எனக்கு ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. என் பெரிய பெண்ணை என் சொந்தக்காரருக்கே திருமணம் செய்து வைத்தேன். ஆனால் இது வேண்டும், அது வேண்டும் என்று சொல்லி அவளை அடக்குமுறையாக நடத்த ஆரம்பித்தான். அந்த வேதனை ஒரு அப்பாவாக என்னை உள்ளுக்குள் கொன்று கொண்டே இருந்தது. என் மகன், அவனை படிக்க வைத்தேன். ஆனால் படிப்பு வரவில்லை. நான் வெளிநாட்டில் இருந்தபோது என் மனைவி சொன்னாள், அவனை வெளிநாட்டுக்கு அழைத்து போ. ஒரு நல்ல கம்பெனி பார்த்தேன். அவனை அழைத்தேன். ஆனா இது சரியில்லை, அது சரியில்லை என்று சொல்லி பிரச்சனைகள்தான் வந்தது. அப்போ என் மனைவி, உனக்கு சரியான கம்பெனி பார்க்கவே தெரியாது என்று என்னையே குறை சொன்னாள். பெரிய சண்டை. அவன் விசா கேன்சல். அவன் திரும்பி போனான். 3 மாசம் கழிச்சு இப்போ நல்ல கம்பெனி கிடைச்சிருக்கு என்று மீண்டும் சொன்னான். விசிட் விசாவில் அழைத்து வந்தேன். ஆனா ஒரு கம்பெனிக்கும் அவன் போகவில்லை. சாப்பாடு, தூக்கம், டிவி, மொபைல், அதே வாழ்க்கை. பொறுப்பு, சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒன்றுமே இல்லை. ஒரு நாள் சொல்றான், எனக்கு ஐபோன் வாங்கிக் கொடு, 6 மாதமாகும், நீ வேலைக்கும் போகவில்லை என்று சொன்னதும் பெரிய சண்டை. அம்மாவிடம் சொல்லி, அம்மா போன் செய்து, என் பிள்ளையை நீ கொன்று விடுவாய் போலிருக்கே என்று என்னைதான் திட்டினாள். அவன் மீண்டும் போனான். 3 மாதம் கழிச்சு கல்யாணம் பண்ணி வைத்தால் பொறுப்பு வரும் என்று சொன்னார்கள். வேறு வழியில்லை, திருமணம் செய்து வைத்தேன். அவன் செய்தது என்ன தெரியுமா? ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டான். அவ்வளவுதான். நான் எல்லாம் முடிந்தவன் போல ஊருக்கே திரும்பி வந்தேன். 3 வருடம் கழிச்சு பார்த்தா அவன் வீட்டுக்குள்ளதான் இருக்கான். வேலை இல்லை, வருமானம் இல்லை, எண்ணமே இல்லை. ஒரு நாள் வந்து சொல்றான், என் நண்பர்களுக்கெல்லாம் பைக் இருக்கு, எனக்கும் வாங்கிக் கொடு. அப்போ என்னோட உள்ளம் வெடிச்சு போச்சு. சம்பாதிக்காத நீ என்ன மனிதன் என்று பேசிட்டேன். அவனுக்கு கோபம், என்னை தள்ளிவிட்டான். அந்த நிமிஷம் என் வாழ்க்கையே வெறுப்பாகி போச்சு. இத்தனை வருடம் உழைப்பு, இந்த பிள்ளைக்காக, இந்த குடும்பத்துக்காக, கடைசியில் என் பிள்ளையிடமே அடிவாங்கும் நிலை. அதுக்கு மேல என் மனைவியும் என் பக்கம் பேசவில்லை. நீ வெளிநாட்டிலேயே இருந்திருக்கலாமே என்று சொன்னாள். அப்போதான் புரிந்தது, நாம சம்பாதிக்கிற வரைக்கும் நாம தேவையானவர்கள். கேள்வி கேட்க ஆரம்பிச்சா நாம சுமை. வாழ்க்கையே பிடிக்கவில்லை. சில நேரம் செத்துப் போயிடலாமா என்ற எண்ணமே வருகிறது. நான் ஏன் கல்யாணம் பண்ணினேன், ஏன் பிள்ளை பெற்றேன் என்று முழுக்க முழுக்க உடைந்து போயிருக்கேன்.